வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல saree தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree மல்மல் காட்டன் saree. இதுல வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது யாருக்காக அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்க்கல அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. நீங்க சப்போஸ் பார்த்துருந்தாலும் நீங்களும் பாருங்க. ஏன்னா இதுல நிறைய sarees புதுசாவும் வந்திருக்கு. அதனால வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா அந்த கலெக்ஷனை நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல நீங்க செலக்ட் பண்ணிட்டு உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ saree பத்தி பார்க்கலாம். மல்மல் காட்டன் saree வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி நல்ல பிரைட் கலரா இருக்கும். நீங்க போட்டோல என்ன மாதிரி கலர் பாக்குறீங்களோ சேம் கலரே உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். டிஃபரன்ஸ்லாம் ரொம்ப இருக்காது. லைட்டா டார்க்காவோ இல்ல லைட் கலர்லயோ தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்காது இந்த சாரில. இந்த saree உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒன்ஸ் நீங்க வாங்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அடிக்கடி இந்த சாரியை வாங்குவீங்க. ஏன்னா இந்த saree அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால நான் கான்ஃபிடண்டா சொல்றேன். கிளாத்தும் நல்லா இருக்கும், வாஷ் பண்றதுக்கும் ஈஸி. இது நார்மல் வாஷ் தான், இதுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணி நிழல்ல காய வச்சு எடுத்தாலே போதும். அதே மாதிரி இதுல ஸ்டார்ச் போடணுமா அப்படின்லாம் அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த saree ரொம்ப நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு. இது வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்பவே சூட் ஆகும். ஏன்னா பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு சாரியா இருக்கும். அவங்க ரெகுலரா யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மெயின்டைன் பண்றதும் ஈஸி. நான் சொன்னேன், நீங்க மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால அவங்களுக்கு வந்து ரெகுலரா சாரியே கட்டிட்டு போறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கலர் கலரா டிசைன் டிசைனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி கட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா தாராளமா இந்த saree வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதுல நிறைய டிசைன் கிடைக்குது. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்லயும் கிடைக்குது. கலர் காம்பினேஷனும் வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க.
இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 550 plus ஷிப்பிங்ல உங்களுக்கு.
அப்படிங்கும்போது தாராளமா அவங்க நிறைய saree வாங்கி வச்சுக்க முடியும். இந்த saree உங்க கையில வந்து சேரும். இந்த சாரியை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்தடுத்து நீங்க saree வாங்க ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்ன மாதிரி saree வருது, என்ன கலெக்ஷன் கிடைக்குது, என்னென்ன டிசைன், என்னென்ன கலர், அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்க முடியும்.
இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட் நீங்க ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்க கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன வீடியோ போடுறேனோ அதை நீங்க உடனுக்குடன் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்.
24 மணி நேரமும் சாரியே கட்டிட்டு இருக்கவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாரீ தான் இந்த சாரீ.
அதே மாதிரி எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான sarees தான் இந்த மல்மல் காட்டன் sarees.
கண்டிப்பா இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
ஏன்னா சிலருக்கு பிளெயின் சாரீ பிடிக்கும், அவங்களுக்கு பிளெயின் சாரீ இருக்கு.
அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.
சிலருக்கு ரொம்ப டிசைன் இருக்கணும் அந்த மாதிரி சாரியும் இருக்கு. சிலருக்கு வந்து மைல்டா டிசைன் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, அதுவும் இருக்கு. அதே மாதிரி ஏஜ் ஆனவங்க எந்த டிசைனும் இல்லாம ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி புட்டாஸ் மாதிரி போட்டு அந்த மாதிரி சாரி கேட்பாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரியான சாரியும் இருக்கு.